வணக்கம் நண்பர்களே. 2025 ஏப்ரல் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதமும் போன மாதம் மாதிரியே கிரக கூட்டணிகளானது தொடருது. அதாவது ஏப்ரல் 14 வரைக்குமே சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகுவினுடைய 5 கிரக சேர்க்கைகள் மீன ராசிகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஏப்ரல் 14க்கு பிறகு சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு உச்சமாகறாங்க. செவ்வாய் கடகராசிக்கு பெயர்ச்சியாக அங்கு நீச்சமாகறாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் இந்த 2 கிரகங்களுடைய மாற்றங்களோடு சேர்த்து வழக்கமான கிரக கூட்டணிகள் எப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாத அமைப்பில் சூரியனும் சுக்கிரனும் உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. புதனும் செவ்வாயும் நீச்ச நிலையில செயல்படுறாங்க. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால என்னதான் நீச்சபங்க yogam இருக்குன்னு மனசை தேர்த்திக்கிட்டாலும் உடன் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குழப்பமும் பதற்றமும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா சென்ற மாத பலன்கள்லேயே இந்த 5 கிரக கூட்டணிகள் என்பது பல விதங்களையும் மக்களை அலகழிக்கும்னு சொல்லியிருந்தேன். எதிர்பார்க்காத நிலைகளில் மக்களை திக்குமுக்காட வைக்குங்கிறதான் விஷயமே. அதற்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய நியூஸ் எல்லாம் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் பல அசம்பாவித சம்பவங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கண்கூடாக பார்க்கலாம். இப்படியெல்லாம் விபத்துகளும் ஏமாற்ற விஷயங்களும் நடக்குமாங்கிற மாதிரியான சம்பவங்கள், பொருளாதார நிலைகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள், கண்மூடி திறக்கிறதுக்குள்ள பல லட்சம் கோடிகள் இழப்புன்னு பொருளாதார நிபுணர்களே கதிகலங்கச் செய்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்களை கூட அசைச்சு காட்டிருச்சு இந்த கால அமைப்புகள். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதத்துக்குள்ளே தொடர்ந்து நடந்தது தான் அதிசயமே. இதுதான் உண்மையிலே கிரகங்களுடைய பவர். இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கும்போது தான் ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்கிறதையே புரிஞ்சுக்க முடியுது. சரி, இருக்கட்டும். இந்த மாதம் கிரக அமைப்புகளானது அதே மாதிரி கூட்டணிகளோடு தான் செயல்பட்டு வருது. ஆக மக்கள் அனைவருமே கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் உஷாராகவே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த நேரம் எது எப்படி மாறுங்கிறதே தெரியாது, புரியாது. எல்லாமே கண்ணை கட்டி காட்டில் விட்ட நிலைகள் தான். எதையோ தேடி எல்லாரும் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும்தான் இப்போதைக்கு புரிஞ்சுக்கிற நிலையாக இருக்குது. ஆக இது எங்கெல்லாம் போக போகுது, எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் வெளிச்சம். முடிஞ்ச அளவுக்கு சுதாரித்து இருக்க வேண்டியதுதான். முடிவில் இதுதான் கடவுளுடைய கட்டளைன்னு கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியது தான். இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் பெரும்பாலும் எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்க போகுது. பருவநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெயிலினுடைய தாக்கத்தையும் பார்க்கலாம், மழையினுடைய வேகத்தையும் பார்க்கலாம். நெருப்பு மற்றும் நீர் தொடர்புடைய சம்பவங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். மேற்கொண்டு இனி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் மாதத்தின் முற்பகுதியில் கூட்டு கிரக அமைப்புகளில் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு யோகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. ஆக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முற்பகுதியில் ஒரு விதமான கலவையான ஏற்ற இறக்கங்களோடு கொண்ட வாழ்க்கை நிலையும், மாதத்தின் பிற்பகுதியில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வருவாங்க.
ஆக சிம்மராசிக்காரங்க மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாதத்தின் பிற்பகுதியில் தானாகவே ஏற்றங்கள் வந்து சேரும். ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய நிலைகளில் எவ்வளோ பெரிய சிக்கல்கள் சங்கடங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் என்பது உண்டு. பொதுவாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திலிருந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இந்த மாதம் உங்களுக்கு அஷ்டமச்சனியானது ஆரம்பிக்குது. ஆனால் எடுத்தரப்பிலேயே அஷ்டமச்சனியானது பெரிய அளவு சங்கடம் கொடுக்காத வகையில் உங்களுடைய ராசிநாதம் உடன் உச்சம் பெறக்கூடிய நிலை பெறதுனால அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் அப்படிங்கிற இந்த மாதம் பெருசாக உங்களுக்கு வேலை செய்யாது. இருந்தாலும் கூட்டு கிரக அமைப்புகளானது அஷ்டமஸ்தானத்திலேயே செயல்பட்டு வர்றதுனால ராசிநாதனும் மாதம் ஆரம்பத்திலேயே அஷ்டமஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால சிம்மராசிக்காரங்க மாதத்தின் முற்பகுதிகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எல்லா விஷயங்களும் முன்ன பின்ன யோசித்து செயல்பட்டு வாங்க. முன்மொழித்தனமாக முன்பு தெரியாத விஷயங்கள் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டோ எந்த ஒரு காரியத்திலும் இறங்கிடாதீங்க. சுருக்கமாக சொன்னால் மாதத்தின் முற்பகுதிகளை சமாளிச்சிட்டிங்கன்னா மாதத்தின் பிற்பகுதிகளை சந்தோஷம் உண்டு. பேச்சுவார்த்தைகளில் அமைதியும் நிதானமும் இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றங்கள் இருந்தாலும் தடை தாமதங்களோடு தான் காரியங்கள் என்பது உண்டாகும். ஆக அதுக்கேற்ற அளவுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. சொத்து வாகன ரீதியான விஷயங்கள்லாம் கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். அந்த விஷயங்களில் ஆதாயங்கள் இருந்தாலும் அதுக்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும், விரயங்களும் உடன் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக வாகன ரீதியான விஷயங்களை சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதற்கு வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய பழுதுபார்க்கக்கூடிய நிலைகள் ஏற்படலாம். இன்னும் சிலரெல்லாம் இந்த வாகன மாற்றங்கள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பொருட்களுடைய மாற்றங்கள் போன்ற நிலைகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டாகும். ஆகவே இந்த அசட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான். இருந்தபோதிலும் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் என்பது தேவை. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது காசு இருந்தாலும் பிரச்சனை தான், காசு இல்லைனாலும் பிரச்சனை தான். உங்கள்கிட்ட இருக்குது இல்லை, உங்கள் கைக்கு வருமா வராதாங்கிறத பற்றி பிரச்சனை கிடையாது. காசு பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆக இது சார்ந்த விஷயங்கள் இப்போது வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வாரம் வரவு செலவுகள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் போன்ற விஷயங்கள் சமாளிச்சுக்க முடியும். கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொது விஷயங்கள் காரியங்களில் அலைச்சலோடு ஆதாயம் பார்த்து வருவீங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயமாக இதுவரைக்கும் உங்களை தேவையில்லாமல் சீண்டி கொண்டிருந்தவங்க இந்த மாதம் கொஞ்சம் விலகவே ஆரம்பிப்பாங்க. ஆக சிம்மராசிக்காரங்களுக்கு மற்றவங்க வகையிலிருந்து வந்த இடைஞ்சல்கள், தொல்லைகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். பட் அதே நேரம் மற்றவங்களுடைய பேச்சுக்களை அப்படியே நம்பிடாதீங்க. ஏன்னா மற்றவங்களுடைய பேச்சால் தேவையில்லாத சங்கடங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான நிலைகளை கொடுக்கும். குறிப்பாக சிலருக்கு கூடுதலான பிரயாணங்கள் அல்லது தொலைதூர பிரயாணங்கள் என்பது போன்ற விஷயங்கள் இந்த மாதம் ஏற்படலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் முன்னேற்றங்களை கொடுக்கும். சிலர் ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. காரியத்தில் கடினத்தன்மை இருந்தாலும் சிறப்புகளை பெற்று வருவீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிரமப்பட்டு தான் காரியத்தை முடித்தாகும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் சோர்வுகளெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறது நல்லது. ஆக தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கூட கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சமாளிக்க முடியும். கொஞ்சம் கடினமாக முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றிகளையும் பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில், அதுவும் மாதத்தின் முற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோட ஆட்டம் காண்ட ஆட்டம் முடிவுகள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அளவான நிலைகள் தான். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பது போல எதுவும் இருக்க போகிறதில்லை. அதாவது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுங்கிற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் விஷயங்கள் காரியங்கள் போய்கிட்டு வரும். ஆக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் என்பது அதனுடைய போக்கிலேயே கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது என்பது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருக்கும், ஆனாலும் சமாளிச்சுக்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட அதே நிலை தான். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். ஆகிய குடும்ப உறவுகள் என்பது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் தான் எல்லா விஷயங்களும் இருந்து வருவாங்க. ஆனால் அதற்கு காரணம் உங்கள் மேலே இருக்கக்கூடிய சங்கடங்கள் கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய நிலைகளும் அப்படித்தான் இருக்கும். ஆகையினால் உடன் இருப்பவங்களை இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டிங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கங்க. இது சார்ந்த விஷயங்களில் மனநிலையில் தடுமாற்றங்கள், குழப்பமான விஷயங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் அளவான அமைப்போடு செயல்படுது. மாதத்தின் பிற்பகுதியில் பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய நன்மை வந்து இருக்கும். மாணவர்களுக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவராலாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மாதத்தின் முற்பகுதியை சமாளிச்சிட்டிங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில் ஜெயிச்சிடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.